அப்பாடா, ஒரு வழியா மச்சான் வீட்டை கண்டுபிடிச்சாச்சு. மச்சான், மச்சான், யாரது? அடடே பழனிசாமி, என்னப்பா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் மச்சான், நீங்க நல்லா இருக்கீங்களா? இருக்கோப்பா இருக்கோப்பா. உன்னைய பார்த்து எத்தனை வருஷம் ஆகுது. ஆமா மச்சான், விவசாயிக்கு எங்க நேரங்காலம் கிடக்கு, ஒரே உழப்பாத்தேன் உழைச்சுக்கிட்டு திரியிறோம். <laughs> நீ சொல்றதும் சரிதே. உள்ளக்க வாப்பா. இந்த வாரே மச்சான். அப்புறம் பழனிசாமி, உன் பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க மச்சான். உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா மச்சான்? எல்லாரும் நல்லா இருக்கா பழனிசாமி. இப்பத்தே என் பொண்டாட்டி கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா, வந்தவனுக்கு ஒரு கிளாஸ் டீ கூட போட்டு தர முடியலையே. செத்த நேரம் இரு பழனிசாமி, கடையில போய் ஒரு கலர் வாங்கிட்டு வரேன். அட இருக்கட்டும் மச்சான், இப்பத்தே பஸ்ல இருந்து பஸ் ஸ்டாண்டு இறங்குன உடனே 2 டீயோ 2 பண்ணு சாப்பிட்டுட்டே வாரேன். வயிறு கம்முன்னு கிடக்கும் மச்சான், அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். ஏப்பா ரொம்ப வருஷம் கண்டு வீட்டுக்கு வந்திருக்க, செத்த இருப்பா போய் வாங்கிட்டு வரேன். மச்சான் இது நம்ம வீடு, உரிமையா அதை தாங்க இதை தாங்கன்னு கேட்பேன் மச்சான். இப்பதானே சாப்பிட்டேன், கொஞ்ச நேரம் ஆகட்டும் மச்சான். <laughs> அப்படியாப்பா, சரி சரி. உங்க வீட்டை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டே மச்சான். ஏப்பா குட்டாரி வீடு எங்கன்னா எல்லாரும் சொல்லியிருப்பாளேப்பா. அட ஆமா, உங்க பட்டை பெயரு குட்டாருல. இங்க பாருங்க மச்சான், மறந்து புட்டேன். குட்டாரி வீடு எங்க இருக்குன்னு கேட்டா பிறந்த குழந்தை கூட வழிகாட்டுமே. அப்புறம் சரோஜா எப்படி இருக்கா? அதே மாதிரிதான் வாயடிக்கிறாளா? அவ என்னோட முறை பொண்ணு, நான் தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிற வேண்டியது. சில குடும்ப பிரச்சனைனால நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட. <laughs> மச்சான் நீங்க தப்பிச்சுக்கிட்டீங்கன்னு நினைச்சுக்கோங்க மச்சான். அவ வாய் என்னைக்கு குறைஞ்சிச்சு? இந்த உலகமே அழிஞ்சாலும் அவ வாய் மட்டும் குறையாது மச்சான். <laughs> அவ துடுக்கா பேசுவா அம்பிட்டுத்தேன். அப்புறம் ஓர வஞ்சனையால மனசுக்குள்ள வச்சுக்கிற மாட்டா, சின்ன பிள்ளை மாதிரி பட்டு பட்டு பட்டுன்னு பேசிடுவா. ஆமா மச்சான், நான் கூட ஊருக்கு நாளைக்கு போய்க்கிறேன்னு சொன்னேன். ஆனா அவ கேட்கலையே, சாப்பிட்ட கையோட ஓடு ஓடுன்னு விரட்டி விட்டுப்புட்டா. <laughs> அதான் சட்டை கூட போடாம வந்துட்டீங்களோ? மச்சான் நம்மளுக்கும் சட்டைக்கும் ஒத்து வராது மச்சான். நம்மளுக்கு எப்பயுமே இந்த பனியன் தான். அப்ப தீபாவளிக்கு கூட சட்டை போட மாட்டீங்களா? அதெல்லாம் போட மாட்டேன் மச்சான். நான் இருக்கிற வரைக்கும் இந்த தலப்பா பனியனு ஃபேண்டு அவ்வளவுதான். பரவாயில்லையே, சட்டை வாங்குற காசெல்லாம் உங்க பொண்டாட்டிக்கு மிச்சம் பண்ணி கொடுக்குறீங்க. அப்படிலாம் இல்ல மச்சான், நம்ம விவசாயம் தோட்டம் துறவுன்னு அலைஞ்சுக்கிட்டு கிடக்கான். இதுல எங்கேயும் சட்டையை போட்டுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு லாட்டிக்கிட்டு இருக்கிறது அந்த காலத்துல இருந்து பழகிருச்சு மச்சான். சரி சரி, என்ன விஷயமா வந்திருக்கீங்க? எதுவும் முக்கியமான விஷயமா? ஆமா மச்சான், என் மகனுக்கு பொண்ணு பார்த்து திரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். என் பொண்டாட்டி 5-6 வருஷமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கா டவுனுக்குள்ள. பொண்ணு அமையவே மாட்டேங்குது. நல்ல குடும்பமா இருந்தா பொண்ணு பெரிய படிப்பா படிச்சிருக்கு, பெரிய படிப்பு படிச்சிருந்தா வசதி கம்மியா இருக்கு. பொண்ணோட குணம் தானே முக்கியம். நாங்களும் அலைஞ்சு திரிஞ்சு பார்த்துட்டோம், எங்க அமையவே மாட்டேங்குது. அதே என் பொண்டாட்டி சொன்னா டவுனுல பொண்ணு பாக்குறது இனிமே சரிப்படாதுங்க, கிராமத்து புள்ளையா பார்த்து நம்ம மகனுக்கு கல்யாணம் முடிச்சு வைப்பாங்க, அப்பத்தே அந்த புள்ள நம்ம சொல்றதெல்லாம் கேட்கும்னு சொன்னா. சரோஜா சொல்றதும் சரிதானே, டவுனு பிள்ளைக மாடலா இருக்குங்க, பிறந்த வீட்டோட கூட்டிட்டு போயிருங்களே. கிராமத்து பிள்ளைங்க தான் அடங்கி உடங்கி வீடு அடங்கி இருக்குங்க.
அதான் மச்சான், அன்னைக்கு ஒரு விசேஷத்துல கருப்பாயி அத்தாச்சிய பார்த்தேன். அவங்க தான் சொன்னாங்க, என்கிட்டயும் பொண்ணு இருக்கு, நீங்க எல்லாம் எடுக்க மாட்டீங்க, நீங்க எல்லாம் பெரிய இடமா பாத்துக்கிட்டு இருக்கீங்க, என் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம பிள்ளைக்கே பொண்ணு கிடைக்காம ஊர் ஊரா அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு கிடக்கும். இதுல அவங்க மகளுக்கு மாப்பிள்ளை எப்படி பார்க்க முடியும்? அதே நானும் சரோஜாவும் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம் மச்சான். என்ன பழனிசாமி, என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? கருப்பாயி அத்தாச்சி மகளையே என் மகனுக்கு பேசி முடிக்கலாம்னு பாக்குறேன் மச்சான். அப்படியா, நல்ல விஷயம்னே. இங்க பாருப்பா, அவங்க வீட்டுல ரெண்டும் பொம்பளை புள்ள, ஆம்பளை புள்ளைலாம் கிடையாதுப்பா. ஓ அப்படியா? மூத்த புள்ள 12வது என்னமோ படிச்சுக்கிட்டு இருக்குப்பா. சின்ன புள்ள வந்து ஒரு 9வதோ 10வதோ படிச்சுக்கிட்டு இருக்கு, எனக்கு சரியா தெரியல. கருப்பாயி வீட்டுல வசதி கொஞ்சம் கம்மிதான். உனக்கு அவங்க புருஷனை பத்தி தெரியாதா? குடிச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலம்பிக்கிட்டு கிடப்பேன். நம்ம அந்த பொண்ணை மட்டும் தானே கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வர போறோம். அவனுக்கும் நம்மளுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? நம்ம என்ன அவங்க சோத்துக்கும் கஞ்சிக்கு அவங்க வீட்டுக்கா போக போறோம்? பாத்துக்கப்பா, சொல்லிப்புட்டேன், இதான் உண்மையான நிலவரம். வசதி கம்மி, ஏதோ ஒரு சின்ன ஓட்டு வீட்டுலதான் இருக்காங்க. ரெண்டும் பொம்பளை புள்ள. அவங்க அப்பயும் குடிச்சுக்கிட்டு குடிச்சிட்டு வருவேன். புள்ளைக நல்ல புள்ளையப்பா. நான் சின்ன பிள்ளையில பார்த்தது, இப்ப எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. சரி மச்சான், நம்மளும் அவ்வளவு ஒண்ணும் வசதி இல்லையில மச்சான், அதெல்லாம் எல்லாம் சரியாத்தான் வரும்னு நினைக்கிறேன். நீங்க கருப்பாயி அத்தாச்சிக்கு போன் பண்ணி இந்த மாதிரி பொண்ணு பார்க்க வாராங்கன்னு ஒரு தகவலை மட்டும் சொல்லிருங்க மச்சான். ஏப்பா பழனிசாமி, நீனும் சரோஜாவும் முதல்ல போய் பொண்ணை பாருங்க. அப்புறம் புடிச்சு இருந்தா சொந்த பந்தத்தெல்லாம் கூட்டிட்டு போய் காமிக்க வேண்டியதானே. இருக்கட்டும் மச்சான், 7 வாட்டி அலைஞ்சுக்கிட்டு திரிவாங்க. கருப்பாயி அத்தாச்சி நம்ம சொந்தக்காரவங்க தானே. என் புள்ள மாணிக்கம் வெளிநாட்டுல இருந்து இன்னும் 2 நாள்ல வாரேன். அவனையும் கூட்டிக்கிட்டு பக்கத்துல இருக்கிற சொந்த பந்தத்தையும் கூட்டிக்கிட்டு பொண்ணை பார்த்துட்டு வருவோம் மச்சான். அப்படியா? அப்புறம் உன் இஷ்டம்ப்பா. உன் மகன் நல்லா இருக்கானா? வெளிநாட்டுல நல்ல சம்பளம் வாங்குறானா? ஆ நல்லா இருக்கா மச்சான், 50,000 சம்பளம் வாங்குறான். ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு பொழப்பு. சரிப்பா சரிப்பா. கருப்பாய்க்கு போன் பண்ணி அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி பொண்ணு பார்க்க வாராங்கன்னு அப்ப சொல்லிடுறவா? நான் சொல்லிருங்க மச்சான். நாங்க ஞாயிற்றுக்கிழமை 4 மணி போல எல்லாரும் வந்துருவோம். நீங்களும் வந்துடணும் மச்சான், நீங்க தான் முன்னாடி நின்று நடத்தி கொடுக்கணும். ஆ சரிப்பா சரிப்பா, கண்டிப்பா. சரி மச்சான், வந்த வேலை நல்லபடியா முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன் மச்சான். அப்பா வீட்டுக்கு வந்துட்டு பச்சை தண்ணி கூட குடிக்காம போறீங்க. இருக்கட்டும் மச்சான், மனசு நல்லாவே நிறைஞ்சிருக்கு. நம்ம ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம், போயிட்டு வரேன். சரி பழனிசாமி, பார்த்து போயிட்டு வா. கருப்பாயி மகளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா? கருப்பாயும் என்னை பார்க்கிற இடம் பூரா என் மகளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பாருங்க, என் மகளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பாருங்கன்னு சொல்லிட்டே இருந்தா நல்லபடியா கூடி வருது. உடனே கருப்பாய்க்கு போனை போட்டு சொல்லுவோம்.
வாவ், இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. இயற்கை அழகா இருக்கு. இந்த மாதிரி பிளேஸ் நான் எங்க ஊர்ல பார்த்ததே இல்ல.
ரொம்ப சூப்பரா இருக்கு அத்தா.
ஓ, அப்படியா ஐசு? இதே மாதிரி என்ஜாய் பண்ற பிளேஸ் இங்க நிறைய இருக்குமா?
இன்னைக்கு டைம் ஆயிருச்சு. இன்னொரு நாள் கண்டிப்பா சுத்தி காட்டுங்க அத்தா.
ஆ, okay ice.
Wow, கடல் அலை, கப்பல், எளிமையான மக்கள், இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இதுதான் நல்ல சந்தர்ப்பம். ஐஸ்வர்யாட்ட என் லவ்வ பத்தி சொல்லிட வேண்டிதான்.
இங்க பாருங்க அத்தா, கப்பல்லாம் நிக்குது.
ஐஸ்வர்யா.
ஆ, என்னத்தா?
ஐஸ்வர்யா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணுமா.
என்னது, முக்கியமான விஷயம் பேசணுமா? என்கிட்ட என்ன முக்கியமான விஷயம்? ஒருவேளை என்னை லவ் பண்றேன்னு சொல்ல போறாங்களோ? <laughs> எனக்கு ஒரே வெக்கமா இருக்கே. அத்தா, அது வந்து வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் தான்.
இல்ல ஐஸ்வர்யா, வீட்ல எல்லாம் கிரௌடா இருக்காங்க, உங்ககிட்ட பேசவே முடியல. கண்டிப்பா இத பத்தி உங்ககிட்ட பேசியே ஆகணும் ஐஸ்வர்யா.
என்னவா இருக்கும்? ஐயோ, எனக்கு பயமா இருக்கே. ஒருவேளை உன்னை கல்யாணம் பண்ணிக்க பிடிச்சிருக்கு, நீ அழகா இருக்க, I love you சொல்ல போறாங்களா <laughs> அத்தா?
ப்ளீஸ் ஐஸ்வர்யா, உங்ககிட்ட பேசியே ஆகணும், கொஞ்சம் வாயேன்.
இந்த வாரேன் தான். ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுத்துகின்றது, அது சுத்தி சுத்தி ஆசை நெஞ்சை தட்டுகின்றது. காதல் சொல்ல வந்தேன் அட உன்னிடத்திலே, அட வார்த்தை ஒன்றும் இல்லை அட என்னிடத்திலே. அட காதல் இதுதானா? பூச்சூட பூ வேணுமா? அட பூ எங்கே நீதானம்மா? கடவுளே, ஹார்ட் ஏன் இப்படி லப்பு டப்பு லப்பு டப்புன்னு துடிச்சுக்கிட்டே இருக்கு? ஆ, சொல்லுங்க தான்.
அது வந்து, அது நான் வந்து எப்படி சொல்றது, நான் லவ் பண்றேன் ஐஸ்வர்யா.
இது சொல்றதுக்கு தான் என்னை கூப்பிட்டாங்களா? நானும் தான் உங்களை லவ் பண்றேன். ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. லவ் பண்றேன்னு சிவா தான் சொல்லிட்டாங்க.
ச்சே, யாரு இந்த நேரத்துல ஃபோன் பண்றது? ஒரு நிமிஷம் ஐஸ்வர்யா, ஃபோன் அடிக்குது, பேசிட்டு வந்துடுறேனே.
ஆ, சரி அத்தா. சிவா அத்தா மனசுலயும் நான் தான் இருக்கேன்னு தெரிஞ்சிருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லா, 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 லா. ஓ, லா, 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 லா.
ஆ, பிரியா அக்கா போன்ல இருந்து கால் வருதே, ஒருவேளை பிரியா தான் கால் பண்றாளோ?
பாத்தியாம்மா, பகல் நேரத்திலேயே கதவை பூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள என்னதான் செய்யறாளுகளோ தெரியல. வேற என்னடி செய்வாளுக? நல்லா கொரட்டை விட்டு தூங்குவாளுக. அடியே, மீனா, போய் காலிங் பெல் அமுக்கு, வந்து திறப்பாளுக. ஆமா, இவளுகளுக்கு காலிங் பெல் ஒண்ணுதான் கேடு. போமாங்கிட்டு. பாட்டி, ராதிகா, ராதிகா. ஆமா, ராதிகா பேரிக்கானே. அடியே அடியே சுடிதார் காரி, வெளியில வாடி. எவடி அது என் வீட்டு வாசல் முன்னாடி கத்திக்கிட்டு கிடக்கிறது? ராதிகாவோட மாமியாரும் நாத்தனாரும் வந்திருக்காளுக. இவளுக எதுக்கு இங்க வந்திருக்காளுக? என்ன சம்மந்தி, எங்களை பார்த்த உடனே சாக்காயி அப்படியே நின்னுக்கிட்டு இருக்கீங்களே? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. வாங்க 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 சம்மந்தி, வாமா மீனா வா. எங்க வாரது? ஃபர்ஸ்ட் உங்க மகளை வெளியில கூப்பிடுங்க. ஏம்மா, ஏன் இம்பிட்டு கோபமா இருக்க? வெளியில ஏம்மா நின்னு பேசணும்? உள்ளக்க வாங்க. உள்ளக்க சோபால உட்கார்ந்து பேசலாம். உள்ளக்க வாங்கம்மா. யாட்டி மீனா, வாட்டி உள்ளக்க போய் பேசுவோம். அம்மா சும்மா இரு. வீட்டுக்குள்ள போய் விருந்தா சாப்பிட போறோம். ஏம்மா இவ்வளவு கோபமா இருக்க? உனக்கு வேணா ஜில்லுன்னு ஏதாவது தண்ணி கொண்டு வர சொல்லவா? உங்க வீட்ல விருந்து சாப்பிடுறதுக்கும் ஐஸ் தண்ணி குடிக்கிறதுக்கு நான் ஒண்ணு இங்க வர கிடையாது. முதல்ல உங்க மகளை வெளியில வர சொல்லுங்க. அவட்ட நாக்கு புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டுட்டு வீட்டுக்கு போகணும். என்ன சம்மந்தி, ஏன் மீனா இம்பிட்டு கோவப்படுறா? நீங்களாவது வீட்டுக்குள்ள வாங்களே. இல்ல சம்மந்தி, உங்க மகளை வெளியில கூப்பிடுங்க. நான் வீட்டுக்குள்ள வந்தா என்னைய கிழிப்பா. அம்மா, இப்பதான் என்ன பாசமலைய பொழிஞ்சுக்கிட்டு இருக்க? வாயை மூடிக்கிட்டு இரு. ஐயையே, இவளுக எதுக்கு இங்க வந்திருக்காளுக? சரியான கோபத்துல வேற இருக்காளுகளே. ஐயோ, ராதிகா, ராதிகா, அம்மாடி ராதிகா, வெளியில வாம்மா. அத்தை, அண்ணி, நீங்க எங்க இங்க? என்ன ராதிகா, ஏன் வந்தேன்னு கேக்குறியா இல்ல எதுக்காக வந்தீங்கன்னு கேக்குறியா? உங்க வீட்டுக்குள்ள நாங்க வரக்கூடாதா?
போடு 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 ராதிகா, இன்னைக்கு உனக்கு தரமான சம்பவம் இருக்கு.
அண்ணி, நான் அப்படி ஒண்ணும் சொல்லல அண்ணி. திடீர்னு வந்திருக்கீங்களே அதான் கேட்டேன். நேத்து பூரா என் அண்ணங்காரன் உனக்கு விடாம போன் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். நீ ஒரு போனை கூட அட்டன் பண்ணி பேசவே இல்ல. அது வந்து அது அண்ணி, என் செல்லுல கொஞ்சம் ப்ராப்ளம் அண்ணி.
சரியான கேடி ராதிகா நீ. 24 மணி நேரம் நொச்சு நொச்சு நொச்சுன்னு அடிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. நீ எடுக்காம வேடிக்கை தானே பாத்துக்கிட்டே இருந்த. என்னம்மா பொய் சொல்றா?
உன் செல்லுல ப்ராப்ளம். நம்பிட்டேன்.
மீனா, ஏமா வெளியிலேயே நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க? உள்ளக்க வாங்க மீனா, வாங்கம்மா.
இருக்கட்டும் சின்ன பொண்ணாக்கா, நாங்க ஒண்ணும் உறவு கொண்டாடுறதுக்காக இங்க வர கிடையாது. ரெண்டுல ஒண்ணு கேட்டுட்டு போலாம் தான் வந்திருக்கோம். உங்க மக வீட்ல வந்து இவ்வளவு நாள் இங்க இருக்காளே, மாமியார் வீட்ல என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு கேட்டீங்களா? அம்மாடி, கேட்காம இருப்போமா? ஏதோ மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனைன்னு சொன்னா. இது பிரச்சனைன்னு சொன்னாளா? அடி உடி சண்டை நடந்து எங்க அம்மாவை கீழே பிடிச்சு தள்ளி விட்டுருக்கா. எங்க அம்மாவுக்கு கையில அடி, காலில் அடி, தலையில அடி.
அடி கேடி, மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை மட்டும்தானே சொன்னா, மாமியார அடிச்சு விழுத்தாட்டிட்டு வந்திருக்காளா? படுபாவி, சரியான கேடி பில்லாவால இருக்கா.
அடிச்சு போட்டுட்டு அவ பைய தூக்கிட்டு இங்க வந்திருக்கா. எங்க அம்மா பாவம் எந்திரிக்க முடியாம நடக்க முடியாம பஸ்ல ஏறி என் வீடு வந்து சேர்ந்திருக்காங்க. அவங்களுக்கு பாலும் தேனும் ஊத்தி அவள உடம்ப தேத்தி விட்டுருக்கேன். ஏன் இப்படி உங்க மக பண்றா? உங்க மகளை எல்லாம் கண்டிக்க மாட்டீங்களா? அம்மாடி கண்டிக்காம இருப்போமாமா? அதெல்லாம் கண்டிக்கத்தானே செஞ்சோம். குடும்பம்னா ஒரு வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவு வாரது வழக்கம் தானே. மாமியார் ஓவரா பேசினா இப்படித்தான் என் மக அடிப்பா, வாயை குறைக்கணும்.
ஏன் மாமியாரே, உங்களுக்கு கொஞ்சம் நஞ்ச வாயா இருக்குது, அப்ப நானும் உங்க வாயை உடைக்கட்டுமா? இனிமே நான் பாத்துக்கிறேன்.
என்னது வாயை குறைக்கணுமா? உன் மகளுக்கு மட்டும் வாய் என்ன குறைவாவா இருக்கு? நான் வாய் நடுவே பேசிக்கிட்டு இருந்தேன், உன் மக வாயிலே புடிச்சு விழுத்தாட்டி விட்டா, விழுத்தாட்டி விட்டா. ஆமா, நான் தான் விழுத்தாட்டினேன். எதுக்கு விழுத்தாட்டினேன்? நானும் என் புருஷனும் சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பொறுக்கவே இல்லையே. என்னை என்ன பாடுபடுத்துனீங்க, அதுக்காகத்தான் அந்த மாதிரி பண்ணுனேன். வயசானவங்கன்னு கூட பார்க்காம எங்க அம்மாவை புடிச்சு தள்ளி விட்டுட்டு என்னடி தெனவாட்டா பேசிக்கிட்டு இருக்க? நான் நினைச்சிருந்தா அன்னைக்கே எங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்க முடியும். எங்க அம்மா வேணா வேணா, குடும்பம் மான மரியாதை எல்லாம் போயிரும், விடு விடு அப்படின்னு எங்க அம்மா தான் தடுத்தாங்க. பாத்தியாமா இவ பேசுற பேச்ச? நான் எது சொன்னாலும் விடு விடு, மயன் மயன் பொண்டாட்டிக்கா பாக்கணும் முடி, விடு விடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, பாத்தியா இவ லட்சணத்தை?
ஏமா ராதிகா, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? வயசானவங்களை புடிச்சு இப்படி தள்ளி விடலாமா? ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்னமா செய்யறது?
கொஞ்சம் வாய மூடிக்கிட்டு இருங்க, இது எங்க குடும்ப பிரச்சனை, நான் பேசிக்கிறேன், நீங்க வாயை மூடிக்கிட்டு இருங்க.
திமிரு புடிச்சவ அடங்கவே மாட்டாளே. வாயை முடிக்கிட்டு இருக்கவாம்ல. வாயை முடிக்கிட்டே இருக்கேன்.
இங்க பாரு மருமகளே, நீ வாயை மூடிக்கிட்டு இரு, இது என் மக குடும்ப பிரச்சனை, அவ பேசிக்கிருவா, நீ தேவையில்லாம பேசாத.
சரி தே, சரி சரி, நான் வாயை மூடிக்கிட்டு இருக்கேன்.
சரி, குடும்பம்னா சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும். என் மக புத்தி கெட்டு போய் உங்களை அடிச்சு புட்டா. சரி, இதுக்கு என்ன செய்யறது? நம்மெல்லாம் பெரியவங்க, கொஞ்சம் அனுசரிச்சுட்டே போகணும். விடுங்க விடுங்க. ஆஹா, என்ன நடிப்பு நடிக்கிறீங்க? உங்க மக எங்க அம்மாவை அடிச்சு தள்ளி விடுவா, நாங்க வந்து சமாதானம் பேசிக்கிட்டா போவோம். இதுவே உங்க மருமக உங்களை அடிச்சு தள்ளி விட்டுருந்தா இப்படியா உங்க மக நிப்பா? ரெண்டுல ஒண்ணு பாத்துக்க மாட்டா. இவ என்ன நல்லா போற குடும்பத்துக்குள்ள சண்டையை மூட்டி என் மருமகளே அடிக்க சொல்லி ஏவி விடுற மாதிரில பேசிக்கிட்டு இருக்கா. இவ வேற குறுகுறு குறுகுறுன்னு என்னையவே பாத்துக்கிட்டு இருக்காளே. அம்மாடி மீனா, கோவப்படாம கொஞ்சம் பொறுமையா பேசுமா. வாமா வீட்டுக்குள்ள வந்து ஜூஸ குடி. உங்க வீட்ல இல்லாத ஜூஸா உங்க வீட்ல இருக்க போகுது? அது ஒண்ணு எங்களுக்கு வேணாம். நான் ரெண்டுல ஒண்ணு கேட்டுட்டு போலாம் தான் வந்திருக்கேன். உங்க மக ஒழுங்கா வந்து எங்க வீட்ல குடும்பம் நடத்துவாளா நடத்த முடியாதான்னு கேட்டு சொல்லுங்க. அப்படிதான் முடியாது, நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னா எங்க அண்ணன் இருந்து டைவர்ஸ வாங்கிட்டு உங்க மகளை உங்களோடயே வச்சுக்கோங்க.
ஓடு அருவாள, இவளுகளை எம்பிட்டுத்தையும் பொறுமையை பொறுத்து பொறுத்து போவாளுக. கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு. 5 வருஷத்துல ஒரு வாரம் சேர்ந்தாப்புல அவங்க வீட்டுல இருந்ததே கிடையாது. ஆனா உனா அம்மா வீடு அம்மா வீடுன்னு ஆட்டுக்குட்டி வீடுன்னு ஓடி வந்துருது. என் நாத்து உன் கெதி அதோ கெதிதான்.
ஏமா ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க? வாழ போற பொம்பளை கிட்ட இப்படி பேசலாமா? டைவர்ஸ வாங்கிட்டு உன் அம்மா வீட்லயே இருந்து சொல்றியே, இதெல்லாம் நியாயமாமா? சம்மந்தி, இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? சம்மந்தி, நானும் போனா போகுது போனா போகுதுன்னு விட்டு விட்டு தான் புடிச்சேன். உங்க மகளை திருத்த முடியல சம்மந்தி. உங்க மனசாட்சிக்கிட்டே கேட்டு பாருங்க சம்மந்தி. ஒரு மாசம் உங்க மக என் வீட்டுல தங்கியிருக்காளா? காலையில என் வீட்டுக்கு வருவா, நைட்டுக்கு உங்க வீட்டுக்கு வந்துருவா. 2 நாள் அங்க தங்குவா, ஒரு வாரம் இங்க தங்குவா. ஆரம்பத்துல சரி சின்ன பிள்ளை அவங்க அம்மாவை பிரிஞ்சு இருக்க முடியலன்னு சொல்லி நானும் விட்டு விட்டு கொடுத்து போய்கிட்டு இருந்தேன். 5 வருஷம் ஆச்சு, இப்பயும் இதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனா வேற மாதிரி பண்றா. உங்க வீட்டுக்கு வந்தா ஒரு மாசம் இங்க தங்கிட்டு அங்க ஒரு நாள் மட்டுமே வாரா. என் புள்ள ரமேஷ் ரொம்ப பாவம், அவன் ஒழுங்கான சாப்பாடு சாப்பிட மாட்டான், நெளிஞ்சு போய் இருக்கேன். என் பொண்டாட்டிய பத்தி என்கிட்ட குறை சொல்ல முடியாமையும் அப்படியே மனசுல வச்சுக்கிட்டு புழுங்கிக்கிட்டு கிடக்கேன். நீங்களே சொல்லுங்க சம்மந்தி, உங்க வீட்டுல யாரு சமைக்கிறா? நீங்களா சமைக்கிறீங்க? உங்க மருமக தானே விதவிதமா சமைச்சு வாய்க்கு ருசி எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கா. ஆனா என் வீட்டுல நான் தான் வயசான காலத்துல எல்லாருக்கும் சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன். என் புள்ள நல்லதோ வெந்ததோ வேகாதோ தின்னுக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். நான் என்ன ஒரே நிலையில இருக்க முடியுமா? நானும் வயசான கிழவி தானே. ஏம்மா சும்மா இருமா, இவகிட்ட போய் நியாயத்தை கேட்டுக்கிட்டு இருக்கேன். நியாயத்தை நல்ல குடும்பமா இருந்துச்சுன்னா மக வந்து இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சுன்னு சொன்னா மண்டையில 2 தட்டி தட்டி பெரியவங்கள இப்படி பண்ணலாமான்னு சொல்லி விரட்டி விட்டுருக்கணும். அது நல்ல குடும்பத்துக்கு அழகு. அதை விட்டுவிட்டு மகளை உட்கார வச்சு நல்ல சோத்தை போட்டுக்கிட்டு இன்னும் அடி இதுக்கு மேல அடின்னு தூண்டி விடுவாமா. இங்க பாருங்க, வளவளா கொல கொலான்னு பேசுறதுக்கு நான் இங்க வர கிடையாது. கட் அண்ட் ரைட்டா சொல்றேன். உங்க மக எங்க வீட்டுல வந்து இருக்கணும்னா அடங்கி உடங்கி வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாரையும் நல்லா கவனிச்சுக்கிட்டு இருக்கணும். குறிப்பா எங்க அம்மாட்ட வம்பு வழக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற வேலையில வச்சுக்கிறவே கூடாது. மீறி நான் அப்படித்தான் இருப்பேன், அடகாப்படாரியா தான் இருப்பேன், ஒரு வேலை செய்ய மாட்டேன், படுத்துக்கிட்டே செல்லே தான் பாப்பேன் அப்படின்னு நினைச்சா டைவர்ஸை வாங்கிட்டு உங்க மகளை தாராளமா உங்களோடயே வச்சுக்கிறோங்க. எங்க அண்ணனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சுக்கிறோம். என்னது, என் புருஷனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருவீங்களா? ஆமா, எங்க அண்ணன் நிம்மதி இழந்து நல்ல சாப்பாடை இழந்து வாழ்க்கையில ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களை டைவர்ஸ் பண்ணிட்டு எங்க அண்ணனுக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் முடிச்சு வைப்போம். இப்பயே என்கிட்ட 2-3 பேரு கல்யாணத்துக்கான பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்காங்க.
ஆஹா ஆஹா, போடு போடு. ராதிகா என்ன ஆட்டம் காட்டுன, உனக்கு வச்சானா ஆண்டவன் ஆப்பு.
இன்னைக்கு சாயந்தரம் 5 மணி வரைக்கும் தான் உங்களுக்கு டைம். அதுக்குள்ள எங்க வீட்டுக்கு வரலைனா அடுத்த ஸ்டெப் நான் ஆரம்பிச்சிருவேன். நீங்க கத்துனாலும் கதறினாலும் நடக்கவே நடக்காது. எங்க அண்ணனுக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சிருவேன். அம்பிடுத்தேன். அம்மா வாமா. சம்மந்தி, சம்மந்தி, கொஞ்ச நேரம் நில்லுங்க சம்மந்தி. சம்மந்தி. என்னடி மக்கா, உன் மாமியார் நாத்தனார் எங்க போட்டு போட்டுட்டு போறாளுங்க? அம்மா, அதாம்மா எனக்கு ஒண்ணும் புரியல. அந்த தொப்பி மண்டை எனக்கு இருக்கு. போன போட்டு என்ன கிளி கிளிக்கிறேன்னு பாரு. இந்த காக்கா இம்ச தாங்க முடியலையே. வெயிலு சத்த அடிக்குது, மல்லி மிளகாய் காய வச்சிடலான்னு பார்த்தா எங்க வீட்டுக்குள்ளேயே காய வைக்கலான்னு பார்த்தா வீட்டுக்குள்ள என்ன வெயில் அடிக்குது. மல்லி மிளகாயில நல்லா சுக்க காஞ்சாத்தானே நல்ல வாசனையா நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். காக்கா 2-3 மல்லி மிளகாய் தூக்கிட்டு போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லலாம். மல்லி மிளகாயிலே மோந்து வேற வச்சுப்படுதே. இப்படியே காவ காத்துக்கிட்டு இப்படியே உட்கார்ந்து இருந்தா அடுத்தடுத்த வேலையில நான் எப்படி பாக்குறது? துணியை வேற ஒரு சமயம் ஊற வச்சிருக்கேன். காயத்ரி, காயத்ரி, ஒரு செல்ல ஒண்ண வச்சுக்கிட்டு காதுல ஹெட்போனை மாட்டிக்கிட்டு யாரு கூப்பிடுறா என்ன கூப்பிடுறா எதுவும் கேட்காது. செல்லையே பார்த்து பார்த்து நோண்டிக்கிட்டு இருக்க வேண்டியது.
பொம்பளை புள்ள அம்மாவுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்ல. அவ நல்ல சுதந்திரமா இருக்கணும். இதை ஒரு மணி நேரம் காய வச்சுட்டு அப்புறம் போகணும். உள்ளக்க வேற வேலை கிடக்கு. என்ன சரோஜாக்கா இப்படி உட்காந்துட்டியே? இனி யாருமே இப்படி உட்கார்ற ஆளு கிடையாது. நீங்க தோட்டம் துறவுக்கு போயிருப்பீங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமா ராணி, ரொம்ப நாளா இந்த மல்லி மிளகா காய வைக்காம டப்பாக்குலயே கிடந்துச்சு. இப்ப தானே வெயில் செத்து அடிக்குது, அதான் கொஞ்ச நேரம் காய வைக்கலாமேன்னு உட்காந்துட்டேன். அக்கா, அண்ணனுக்கு தோட்டத்துல சாப்பாடுலாம் கொடுத்தாச்சாக்கா? அவங்க எங்க தோட்டத்து வேலைக்கெல்லாம் போனாங்க? அவங்க முக்கியமான விஷயமா ஒரு வேலைக்கு போயிருக்காங்க ராணி. இந்த விஷயம் மட்டும் நல்லபடியா முடியட்டு முத ஓடி வந்து உன்கிட்ட தான் சொல்லுவேன் ராணி. அப்படியாக்கா? சரிக்கா சரிக்கா, போன வேலை நல்லபடியா முடியட்டும். அப்புறம் எதுக்கு வந்தேன்னா, சங்கத்துல லோன் குடுக்கறாங்களாக்கா, வேணுமா உங்களுக்கு? லோனா? போன வருஷம் லோனை வாங்கிட்டே படாத பாடு பட்டுப்புட்டேன் கட்டுறதுக்கு. இந்த வாட்டி லோனை குடுக்கறாங்களா? எனக்கெல்லாம் வேணாப்பா. அக்கா ஏக்கா வேணாம்னு சொல்றீங்க? போன வருஷம்லாம் 50,000 தான் லோன் கொடுத்தாங்க, இந்த வருஷம் 1 லட்சம் கொடுக்குறாங்களாக்கா. லோனை வாங்கி கையிலேயே வச்சிருந்தாத்தே செலவழியும், அதை கொண்டு போய் உடனே நகைய வாங்கிருவாங்க்கா. இருக்க இருக்க நகை ரேட்டும் அதிகமாயிக்கிட்டு இருக்குல்ல, நம்மளும் பொம்பளை புள்ளையெல்லாம் வச்சிருக்கோம். ராணி, காசை வாங்கி நகைய வாங்கி போடுறா ராணி, ஆனா கட்டுறதுக்கு பெரும் பாடா இருக்கு ராணி. காயத்ரி அப்பா ஒழுங்கா ஒரு வேலைக்கு போனா சம்பளம் ஒழுங்கா வரும்னு நம்ம வாட்டுக்கு இருக்கலாம். அந்த மனுஷன் விவசாயம் தோட்டம் துறவுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. எனக்கு வேணாம் ராணி, நீ வேணும்னா வாங்கிக்க. ஏக்கா, அப்பன்னா உங்களுக்கு கொடுக்குற லோனை நீங்க வாங்கிக்கிறீங்க, ஆனா வாங்கி எனக்கு கொடுத்துருங்கக்கா. எப்பயும் போல கட்டுற காசை உங்ககிட்ட கொடுத்துறேன், நீங்க எப்பயும் போல கட்டிக்கிறீங்கக்கா. ஓ அப்படியா ராணி? சரி ராணி, எனக்கு கொடுக்குற லோனை உனக்கே நான் வாங்கி தரேன். அக்கா, நீங்க எனக்கு லோன் வாங்கி கொடுக்கறது வேற யாருக்கும் தெரிய வேணாக்கா, இல்லைன்னா கிளிப்பாளுக. சரி ராணி, நான் வேற யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். ராணி, குடும்பத்துல எதுவும் கஷ்டமா இருக்கா? இல்லக்கா, எனக்கு கொடுக்குற லோனையும் உங்களுக்கு கொடுக்குற லோனையும் கையில கொஞ்சோண்டு காசு இருக்குக்கா, ஒரு நகையா வாங்கிடலாமேன்னு பார்த்தேன். குமாரியும் வளர்ந்துகிட்டு இருக்கால்லக்கா, அவளுக்கு நகை நட்டுலாம் சேர்க்கணும்லக்கா, அதுக்கு அதுவும் சரிதான் ராணி, பொம்பளை பிள்ளைங்க கட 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 கடன்னு வளர்ந்துருதுகளே. நானுமே ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கேன், நாங்க எங்க நகை நட்டுலாம் சேர்க்க? அவன் அண்ணன் மாணிக்கம் கொடுக்குற காசுல சேர்த்துனுமே நகை நட்டு வாங்கணும். அக்கா, மாணிக்க தம்பி தங்கச்சி மேல அம்புட்டு உயிரால இருக்காக, அந்த தம்பி சேர்த்துரு நகை போறான். நானும் அப்படித்தான் ராணி நினைச்சுக்கிட்டு இருக்கேன். எங்க அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சா பொண்டாட்டி கிண்டாட்டி வந்து மாத்திர போறாளுகளோன்னு அது வேற பயமா இருக்கு. அக்கா, மாணிக்க தம்பி அப்படிலாம் செய்யாதுக்கா, அம்மா அப்பா தங்கச்சி எல்லாம் விட்டே கொடுக்காது, நல்ல பிள்ளைல. சரி சரோஜாக்கா, இந்த லோன் விஷயத்தை பத்தி பேசலாம் தான் வந்தேன். சரி, அடுப்புல குழம்பு கிடக்கு, நான் போயிட்டு வரேன்க்கா. சரி ராணி.